இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஒரு வகையான ரத்தம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா எந்த பிளட் குரூப் ஆள் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த ரத்தம் செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டோக்கியோவில் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஒரு ஆராய்ச்சி குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பிளட் கொடுப்போம் இல்லையா? ஸோ பிளட் பேங்க்னு தனியாக வச்சிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா A positive, B positive, O positive இந்த மாதிரி நிறைய பிளட் எல்லாம் சேமிப்பு வச்சிருப்பாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாதத்துல அது எக்ஸ்பைரி ஆயிடும், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த பிளட் எல்லாம் கலெக்ட் பண்ணணும். ஆனால் இப்போ எக்ஸ்பைரி ஆன பிளட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹீமோகுளோபின்ல சிவப்பு அணுக்கள் இருந்து ஒரு வகையான புரதம் இருக்கு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பார்த்தீங்கன்னா ரத்தத்தை எடுக்கிறாங்க. அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கொடுக்குற ரத்தத்தை விட இதனோட ஸ்டோரேஜ் எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம இயற்கையாக கொடுக்குற ரத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாதம், ஒரு 2-3 மாதம் தான் இருக்குன்னா, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செயற்கை எடுக்கப்பட்ட ரத்தம் ஒரு வருடம் வரைக்கும் அப்படியே இருக்கும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம கொடுக்குற ரத்தம் ஏ பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவ் தான் கொடுக்கணும், பி பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் தான் கொடுக்கணும். ஆனா அது எக்ஸ்பைரி ஆனதுல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு ரத்தம் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த பிளட் குரூப் கொண்ட எல்லா ஆளுக்கும் பார்த்தீங்கன்னா இது கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆராய்ச்சி செய்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்க விளைவுகள் தான் ஏற்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரத்த அழுத்தம், ஒரு மாதிரி தலைவலி, இது மாதிரி சின்ன சின்ன சைடு எஃபெக்ட் எல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனோட இது பார்த்தீங்கன்னா முழுமையா சரிப்படுத்தி 2030க்கெல்லாம் இந்த மாதிரி ரத்தம் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் யோசிப்போம், நம்ம நார்மலாக கொடுக்குற ரத்தமே அது மத்தவங்க கொடுக்கலாமே, அதுல இருந்து செயற்கையாக எடுத்து எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கலாம். நம்ம நார்மலாக கொடுக்குற ரத்தம் யாருக்கு கொடுப்போம்? ஏ பாசிட்டிவ்னா ஏ பாசிட்டிவ் தான் கொடுக்க முடியும். மற்ற அதர் குரூப்புக்கு பற்றி நம்ம கொடுக்க முடியாது. ஆனால் அந்த எக்ஸ்பீரி ஆன பிளட் குரூப்ல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய செயற்கை ரத்தம் பார்த்தீங்கன்னா எந்த பிளட் குரூப்பாக இருந்தாலும் கொடுக்கலாம். இது எதுக்காக உதவும் பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா, ஸோ அந்த ரத்தம் குரூப் கொண்ட ஆளை பார்த்தீங்கன்னா யாராச்சும் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க உடனே இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா, இல்லை இப்போ பிளட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிளட் பேங்க்ல காலியாக இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சுக்கான வர சொல்லுன்னு சொல்லும்போது நிறைய பேர் கால் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கே நிறைய பேர் தெரிஞ்சு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குறாங்க, இந்த பிளட் குரூப் வந்து யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் 2 மாதத்துக்கு முன்னாடி தான் ரத்தம் கொடுத்தேன், ஒரு திரும்ப நான் ரத்தம் கொடுக்கணும் 3 மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் ரத்தம் கொடுக்கறதுக்கே பயப்படுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை ரத்தம் இருந்துச்சுன்னா ஸோ ஒரு வருஷம் வரைக்கும் அது எக்ஸ்பீரி ஆகாம அப்படியே இருக்கிறதுனால உடனே பார்த்தீங்கன்னா யாருக்கு எமர்ஜென்சியா இருக்குதோ அதை பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பிளட் தான் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க தேவை. ஸோ இது செயற்கை ரத்தமா யாருக்கு வேணா கொடுக்கலாம், உடனே எடுத்து கொடுங்க அப்படின்னு கொடுத்துரும். அதே ஒரு பிளட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா A positive, B positive, O positive இந்த மாதிரி பிளட் குரூப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் சேமிச்சு வச்சிருப்போம். அதுவே பார்த்தோம்னா சில பேர் நம்ம சேமிக்கும் போது கொஞ்சம் சின்னதாக ஒரு தவறலா ஏ பாசிட்டிவ் பிளட் ரத்தம் நம்ம சேமிக்கும் போது தெரியாம ஏ பாசிட்டிவ்ன்றது ஏ நெகட்டிவ் எழுதிட்டா கூட அது அந்த ஏ பாசிட்டிவ்ன்ற ரத்தம் யாருக்காச்சும் நீங்க கொடுக்கணும்னா சாரி, இப்போ ஏ பாசிட்டிவ் ரத்தம் இருக்குதுன்னா அது தெரியாமல் நம்ம ஏ நெகட்டிவ் ரத்தம்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம யாராச்சும் ஏ நெகட்டிவ் ரத்தம் கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஏ நெகட்டிவ் எழுதிருக்கா இதை தான் கொடுப்போம். ஆனால் இதனோட ஒரிஜினல் என்னன்னா ஏ பாசிட்டிவ் ரத்தம் தான். ஸோ இப்படி தவறெல்லாம் நம்ம தெரியாம எழுதி வச்சுட்டு ரத்தம் யாராச்சும் ஒருத்தன் கொடுத்தா கூட அவங்களுக்கு உயிருக்கே ஆபத்து இருக்குது. ஆனால் இந்த செயற்கை ரத்தம்ன்றது நம்ம வந்து எழுதி வைக்கணும் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் செயற்கை ரத்தம் நம்ம நோட் பண்ணி வச்சுட்டாலுமே போதும், இந்த ரத்தம் யாருக்கு வேணா கொடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இது வராமல் இருக்கிறது கொஞ்ச நாள் ரிசர்ச் போயிட்டு இருக்கு. போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2030க்கெல்லாம் இது கண்டிப்பாக வரும் அப்படின்னு ஜப்பான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த மாதிரியெல்லாம் பிளட் வந்தால் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. So thank you for வாட்சிங் இது.